குறிப்பாக சொல்லணும்னா 15 வயசுலேருந்து 35 இல்லை 38 அந்த கேட்டகரியில் வந்து விஜய் வந்து ஒரு பெரிய லீடராக இருக்கார், மாஸ் லீடர். ஆனால் அவர்கிட்ட ஒரு அரசியல் கட்சி எப்படி நடத்தணும்னு அந்த பக்குவமோ அந்த அரசியல் புரிதலோ அவருக்கும் இல்லை, அவரோட இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் இல்லை. இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லை.
தலைவர்களே இல்லை.
இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்திருந்தா
இப்போ சீமான்லாம் வந்து ஒரு 10 பேர் அடையாளப்படுத்தி வச்சிருக்கிறாரு.
சீமான் வந்துட்டுங்க இந்த கூட்டத்தை விட சீமான் அவர்களுக்கு கம்மி தாங்க கூட்டம், அது பிரச்சனை இல்லை. அந்த ஒழுக்கம் இருக்குல்ல, அந்த அவங்களோட கொள்கை என்ன கோட்பாடு அதெல்லாம் வேற. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்த நிறைய பேர் சொல்ல வந்து பயப்படுறாங்க. பெண்களுக்கு நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. பத்திரிகையாளர்களுக்கு நாமக்கல்ல ஒரு பெண்ணுக்கு வந்து தவறு நடந்திருக்கு, பெண் பத்திரிகையாளர்களுக்கு.
பெண் பத்திரிகையாளருக்கு.
இதை நம்ம வெளியில சொல்ல முடியாது. அப்போ என்ன விதமான கூட்டத்தை நீங்க கூட்டுறீங்க? சரி, இது இயல்பு, இது நடக்கக்கூடியதுதான். ஒரு 50,000 பேர் வராங்கன்னா அந்த 50,000 பேர் இருக்கிற இடத்துல நாளைக்கு ஸ்டாலின் போறாரு, இல்லை உதயநிதி ஸ்டாலின் போறாரு, ஒரு